வணக்கம். உழைக்கும் உழைப்பாளிகள் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. உழைக்கும் உழைப்பாளிகள். வியர்வை சிந்தி உழைக்கும் உழைப்பாளிகள் உலகின் சுமையை தாங்கும் தூண்கள். வியர்வை சிந்தி உழைக்கும் உழைப்பாளிகள் உலகின் சுமையை தாங்கும் தூண்கள். உங்கள் உழைப்பே உலக வாழ்வு, உழைப்பினால் மலர்கிறது எங்கள் வாழ்வு. உங்கள் உழைப்பே உலக வாழ்வு, உழைப்பினால் மலர்கிறது எங்கள் வாழ்வு. உழைப்பினை மேன்மையாக்கும் தினமாம் உழைப்பாளிகள் தினத்தில் உங்கள் நிலை நிலையினை உன்னத தியாகத்தை நினைக்கிறோம் நாமும். உழைப்பினை மேன்மையாக்கும் தினமாம் உழைப்பாளிகள் தினத்தில் உங்கள் நிலையினை உன்னத தியாகத்தினை நினைக்கிறோம் நாமும். உலக வரைபடத்தை காட்டுமே உங்கள் கைரேகை, உழைப்பை காட்டுமே கூன் விழுந்த முதுகும் களை இழந்த முகமும் காய்த்து போன கைகளும். உலக வரைபடத்தை காட்டுமே உங்கள் கைரேகை, உழைப்பை காட்டுமே கூன் விழுந்த முதுகும் களை இழந்த முகமும் காய்த்து போன கைகளும். சேற்று வயலில் சாலையோரத்தில் சாக்கடைகளில் என காற்றோடு காற்றாக உழைக்கும் உழைப்பாளிகளே. சேற்று வயலில் சாலையோரத்தில் சாக்கடைகளில் என காற்றோடு காற்றாக உழைக்கும் உழைப்பாளிகளே, உங்கள் உழைப்பிற்கு விலை ஏதுமில்லை, உங்களுக்கு எதிரான சுரண்டல்களோ ஏராளம். உங்கள் உழைப்பினை போற்றுகின்றோம் நாமும். உங்கள் உழைப்பிற்கு விலை ஏதுமில்லை, உங்களுக்கு எதிரான சுரண்டல்களோ ஏராளம். உங்கள் உழைப்பினை போற்றுகின்றோம் நாமும். குறைந்த ஊதியத்தினை கொடுத்து நிறைந்த வேலையினை வாங்கி உழைப்பும் உழைப்பவர் நிலையும் பரிதாபமே. குறைந்த ஊதியத்தினை கொடுத்து நிறைந்த வேலையினை வாங்கும் உழைப்பும் உழைப்பவர் நிலையும் பரிதாபமே. உன்னத உழைப்பாளர்களே உலகை ஆளும் வர்க்கம் நீவிரே. உன்னத உழைப்பாளர்களே உலகை ஆளும் வர்க்கம் நீவிரே. உரிமையோடு ஒற்றுமையாய் போராடுங்கள், வெற்றியின் இலக்கு நிச்சயமே. உரிமையோடு ஒற்றுமையாய் போராடுங்கள், வெற்றியின் இலக்கு நிச்சயமே. வெற்றியின் இலக்கு நிச்சயமே. நன்றி, வணக்கம்.